அனைவருக்கும் வணக்கம். ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகே தன்னோ தந்தி பிரஜோதயாகாது. ஓம் குலதெய்வதா வித்மகே காமேஸ்வராய தீமகே தன்னோ நித்ய பிரஜோதயாகாது. ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்ராய சனியச்ச ராகு கேதவே நமக. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அனைத்து குருமார்களுக்கும் எனது பணிவான வணக்கங்கள். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அற்புத ஆலயங்கள் மற்றும் பலன் தரும் பரிகாரங்கள் அப்படின்ற பகுதியை இன்னிலிருந்து தொடர்ந்து ஒவ்வொரு ஆலயங்களாக பார்க்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். இதில் வந்து பாடல் பெற்ற தலங்களிலே முதன்மையான தலம் காஞ்சி ஸ்ரீ ஏகாம்பரநாதர் ஈஸ்வரர், அந்த ஆலயத்தை பற்றி பார்க்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். இந்த ஆலயம் காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் திருக்கச்சி ஏகம்பம் என்று சொல்லப்படுகிறது. சென்னையிலிருந்து ஒரு எழுபத்தி ஆறு கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் வந்து பார்த்திங்கனாக்கா பாடல் பெற்ற ஸ்தலங்களிலே முதன்மையான ஸ்தலம், மண் ஸ்தலம், நில நிலத்துக்குரிய ஸ்தலமாக இந்த ஏகாம்பரநாதர் ஆலயம் வந்து திகழ்கிறது. இந்த ஏகாம்பரநாதர் ஆலயத்துக்கு வந்து பனிரெண்டு விதமான பெயர்கள் இருக்குது. காஞ்சிபுரம், பிரளயசித்து, சிவபுரம், விண்டுபுரம், மும்மூர்த்தி வாசம், பிரம்மபுரம், காமபீடம், தபோமயம், சகல சித்தி, கன்னிக்காப்பு, தூண்டிபுரம், துண்டகபுரம் என பன்னெண்டு பெயர்கள் வந்து இந்த சிவாலயத்துக்கு இருக்குது. இந்த கோயில் வந்து நாற்பத்தி ஏழு ஏக்கர் பரப்பளவில் அமைஞ்சிருக்கு. நூற்றி எழுபத்தி ரெண்டு அடி கோபுரம் வந்து தெற்கு நோக்கி அமைஞ்சிருக்கு. இந்த கோபுரத்தை வந்து கிருஷ்ணராஜர் அப்படின்றவர் வந்து எழுப்பியிருந்தாங்க. அம்மன் வந்து காமாட்சி அம்பாள் உடன் இருக்கிறாங்க. இந்த ஆலயத்துக்கு பின்புறம் வந்து தல விருட்சமாக மாமரம் இருக்கிறது. இந்த மாமரம் வந்து மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த மாமரம் வந்து தற்போதைக்கு வந்து சிதிலமடைஞ்சு காட்சி பொருளாக வைக்கப்பட்டிருக்கு. அதிலிருந்து அந்த மரபணு, அந்த மரத்திலிருந்து மரபணு மூலமாக விவசாய அதிகாரிகள்லாம் சேர்ந்து மரபணு மூலமாக அந்த மாமரத்தை மறுபடியும் உற்பத்தி செய்து இப்போதைக்கு அந்த தரவழி தல விருட்சம் வந்து மாமரமாக காட்சி அளிச்சிட்ருக்கு.
இந்த கோவில் வந்து ஒன்பது நிலைகளை உடைய ராஜகோபுரமும் கொண்டு மூலவர் சுயம்பு லிங்கமாக காட்சியளிக்கிறார். உடன் வந்து காமாட்சி அம்பாள் இருக்கிறாங்க. இதில் வந்து விநாயகர், ஆறுமுகர், ஆயிரத்தி எட்டு லிங்கங்கள் மற்றும் நூற்றி எட்டு லிங்கங்கள், அகத்தியர், வெள்ளைக்கம்பர், கல்லைக்கம்பர், நாயன்மார்கள், பனாதசேரர், மார்க்கண்டேசர், மத்தள வாசுதேவர், பிச்சாடனர், நல்லக்கம்பர், நிலா திங்கள் துண்டத்தான் பெருமாள், நடராஜர், நவகிரகம், பிரளயம் காத்த அம்மை முதலிய சந்நிதிகள் வந்து இங்கே தனித்தனியாக அமைஞ்சிருக்கு. பஞ்சபூத ஸ்தலத்தில் வந்து முக்தி முக்தி தரும் ஸ்தலமாக இந்த ஏகாம்பரநாதர் கோவில் வந்து விளங்குது. தலத்துக்கு என்ன புராணம்னாக்கா, ஜாதகத்தில் தர்மகாரகன் குரு கெட்டிருந்தால் வழிபட வேண்டிய ஸ்தலமாக இந்த ஸ்தலம் விளங்குகிறது. இந்த ஆலயத்தில் வந்து உமையம்மையார் விளையாட்டாக பெருமானோட கண்ணை பொத்தினார்கள். அப்போது இந்த உலகமே இருண்டது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் மக்களெல்லாம் பூஜைகள் செய்து அந்த இருட்டிலிருந்து விமோச்சனம் கிடைச்சிதுன்னு சொல்லுவாங்க. இந்த பாவம் வந்து அம்பிகை சாராது, ஆனாலும் உலக மக்களுக்கு நடந்து காட்ட வேண்டி காஞ்சியில் முப்பத்தி ரெண்டு விதமான தர்மங்களை செய்து பூஜித்து பாவ விமோச்சனம் பெறுவாயாக என்று கட்டளையிட்டதும் இந்த ஸ்தலத்தில் அம்பிகை வந்து எழுந்தருளியிருந்தாங்கன்ட்டு ஒரு முக்கியமான குறிப்பு இருக்குது. ஒரு நாள் அந்தர்வாகினியாக இந்த தலத்தில் ஓடிக்கொண்டிருந்த கம்பர் நதியை இறைவர் வெள்ளமாக பெருக்கெடுத்து வரச் செய்தார். அதை கண்ட அம்மையார் வந்து என்ன பண்ணாங்கனாக்கா, பெருமானுடைய திருமேனிக்கு ஆபத்து வந்துருமோன்ட்டு அந்த பெருமானை வந்து கட்டி தழுவி அரவணைச்ச மாதிரி இருப்பாங்க. அதனால் வந்து இந்த கோவில் வந்து ஏகம்பம் அப்படின்ற ஒரு பேரில் வந்து பெயர் பெற்றது. ஏகாம்பரேஸ்வரர் பின்பு வந்து ஏகாம்பரேஸ்வரர் ஆனார். இந்த தலம் வந்து கம்பர் என்றும் பெரிய கம்பம் என்றும் பெயர் கூறப்படுகிறது. ஜாதகத்தில் திருமண தோஷம் மற்றும் ஏழாம் பாவகம் கெட்டிருந்தாலும், திருமண தடைகள் மற்றும் சுக்கிரன் கெட்டிருந்தாலும் அதற்கான பரிகார ஸ்தலமாக இந்த ஆலயம் வந்து விளங்குது. அந்த காட்சியை பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாமரத்தோட மாமரத்து கீழே வந்து சிவபெருமானும் அம்பிகையும் திருமண கோலத்தில் காட்சி தருவாங்க. இந்த காட்சியை பார்க்குறவங்களுக்கு, தரிசனம் செய்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் திருமணம் சம்பந்தமான எல்லா விதமான தோஷங்களும் நீங்கும் என்பது மிகப்பெரிய ஐதீகம். ஜாதகத்தில் அதே மாதிரி இரண்டாம் பாவகம் கெட்டிருந்தாலும், சூரியன் சுக்கிரன் இணைவு ஏற்பட்டிருந்தாலும் ஏற்படக்கூடிய கண் நோய்களை போக்கக்கூடிய ஒரு பரிகார ஸ்தலமாக இந்த ஸ்தலம் வந்து விளங்குது. சுந்தரமூர்த்தி நாயனார் தம் தாம் இழந்த கண்களை இந்த கோவிலில் வந்து பிரார்த்தனை செய்து கண்களை வந்து திரும்ப பெற்றார் அப்படின்றது வந்து ஒரு பெரிய ஐதீகமாக இருக்குது. ஜாதகத்தில் தாய்ஸ்தானமாகிய நான்காம் பாவகம் கெட்டிருந்தாலும் சந்திரன் கெட்டிருந்தாலும் வழிபடக்கூடிய மிகப்பெரிய பரிகார ஸ்தலமாக இது இந்த ஏகாம்பரநாதர் சன்னதி வந்து விளங்குது. சந்திரன் கெட்டிருந்தால் என்ன பலன் என்றதுக்கு இதுக்கு ஒரு தனி வரலாறு இருக்குது. ஈசனின் கட்டளையை ஏற்று அந்த ஆலயத்தில் வந்து மாமரத்தடியில் மண்ணினால் சிவலிங்கம் செய்து வந்து தவம் செய்கிறாங்க அம்மையார். இந்த அம்மையாரை சோதிப்பதற்காக சிவபெருமான் அந்த மாமரத்து அடியில் இருந்த இலைகளை எல்லாம் தீப்பற்றி கண்களால் தீ மூட்டி எரியச் செய்கிறார். அப்போ வந்து அவங்களோட தவத்துக்கு வந்து இடையூறு ஏற்பட்டு விடுமோ என்ற காரணத்தினால அம்பிகை வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெருமாளை தகோ தனது சகோதரனாகிய பெருமாளை வழிபட் வேண்டுகிறாங்க. இந்த மாதிரி என்னோட தவத்துக்கு வந்து இடையூறு ஏற்படும் போல இருக்கு, நீ தான் என்னை வந்து காப்பாற்றணும் அப்படின்னு பெருமாளை கூப்பிடுறதா ஒரு வரலாறு இருக்குது. அப்போது அந்த பெருமாள் வந்து நிலவொளியாக தோன்றி அந்த நிலவு வந்து மழை மழையாக மாறி அந்த தீயை அணைத்து அம்பிகையோட தவத்தை வந்து தவத்திற்கு எந்த இடையூறும் ஏற்படாத வகையில் காப்பாற்றினார்ன்றது மிகப்பெரிய ஐதீகம். அதனால தான் அந்த எம் பெருமாள் வந்து இந்த ஆலயத்தில் நிலா திங்கள் துண்டத்தான் பெருமாள் என்ற பெயரோட சிவ ஆலயத்துக்குள்ளேயே இருக்கிற ஒரு நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் இதுவும் ஒரு திவ்ய தேசமாக காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் சந்நிதிக்குள்ளே நிலாத்திங்கள் துண்டத்தான் பெருமாள் வந்து அவதரிச்சிருக்காரு. இந்த நிலாத்திங்கள் துண்டத்தான் பெருமாள் இவரை வழிபடுறது மூலிமா சந்திரனால் ஏற்படக்கூடிய தோஷங்களும் சகோதர சகோதரிகளுக்கு இடையே இருக்கிற பிரச்சனைகளும் தீரும் என்றது மிகப்பெரிய ஐதீகம். இந்த நிலாத்திங்கள் துண்டத்தான் பெருமாளை வழிபடுவதன் மூலமாக இப்படிப்பட்ட தோஷங்களிலிருந்து வழிபடலாம் விடுபடலான்றது மிகப்பெரிய ஐதீகமாக இருக்குது. இது இந்த பிரகாரத்துக்குள்ளே ஏகப்பட்ட சிவலிங்கங்கள் இருக்குது. இந்திரன் மூன்று பிரம்மனும் இந்திரனும் பூஜிக்கப்பட்ட ஸ்தலமாகவும் இந்த ஸ்தலம் இருக்கிறது. ஆகவே இந்த ஏகாம்பரநாதர் சந்நிதியில் அனைவரும் வந்து தரிசனம் செய்து பயனடையுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.